உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஆடிபெருக்கு அன்று மறக்காமல் இந்த பொருளை வீட்டிற்கு வாங்கி வாருங்கள். உங்கள் வீட்டில் அளவு கடந்த செல்வம் சேர ஆரம்பிக்கும். என்ன பொருளை வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஆடி மாதத்துடைய பதினெட்டாவது நாள், இதைத்தான் நம்ம ஆடிபெருக்கு அப்படின்னு வந்து சொல்றோம். இதை பாத்தீங்க அப்படின்னா இந்த கரை கரையோரம் சொல்லுவாங்க, காவிரி கரையோரம் ஆஹ் மக்கள் வந்து வெகு சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு வழக்கம் அப்படின்றது இருக்கு. இந்த வருடம் பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மூன்றாம் தேதி நமக்கு ஆஹ் ஆடிபெருக்கு வருது. இந்த நாள்ல ஒரு சில பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றதுனால சுபிக்ஷம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மாதம் அப்படின்னாலே நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதுல ரொம்ப முக்கியமானதுதான் இந்த ஆடிபெருக்கு. இது எப்படி பெருக்கு அப்படின்னாலே பெருக்கிக் கொண்டே போவது அப்படின்றதுனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, வளர்ச்சி இது எல்லாத்தையுமே பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இதுதான் இந்த நாளுடைய சிறப்பு அம்சமாக இருக்கு. சோ நீங்க எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, அதை இந்த ஒரு குறிப்பிட்ட நாள்ல அதை தொடங்கும் போது அது நிச்சயமாக நமக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால நீங்க புதிய பொருள் வாங்குறதா இருக்கட்டும், இல்ல புதிய முயற்சிகள் செய்யறதா இருக்கட்டும், ஒரு நல்ல காரியம் சுப காரியம் தொடங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, இது எல்லாமே இந்த மங்களகரமான ஆடிபெருக்கு அன்றைக்கு பண்றது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தங்க நகைகள், புது ட்ரெஸ் இதெல்லாமே வாங்கலாம். ஏன்னா இப்ப நம்ம தங்கம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருடம் முழுவதும் நம்ம கிட்ட தங்கம் சேர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. சரி, அப்படி விலை உயர்ந்த பொருட்களை தான் வாங்கணுமா, எங்க கிட்ட அவ்வளவு பணம் இல்லையே, அப்ப என்ன பண்றது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. சோ அந்த மாதிரி இருக்கவங்களும் சரி, ஆஹ் யாரா இருந்தாலும் சரி, ஆடிபெருக்கு அன்னைக்கு இந்த மங்கள பொருட்களை வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப நல்லது. இதுல முதல் இடம் பிடிக்கிறது மஞ்சள் குங்குமம், அடுத்ததாக தாலி கயிறு, அப்புறம் வளையல், கல் உப்பு, இதெல்லாமே வாங்கிட்டு வந்து உங்க பூஜை ரூம்ல வச்சு நல்ல வழிபாடுகள் செய்துட்டு அதுக்கப்புறமா நீங்க டெய்லியும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் குங்குமம் அப்படின்னாலே அது மங்களத்துடைய அடையாளம். அதே மாதிரி தாலி கயிறு, வளையல் இதெல்லாமே வாங்குறது அப்படின்றது ரொம்ப நல்லது. கல் உப்பு அப்படின்றது செல்வத்தை குறிக்கும். சோ இத மாதிரி நம்ம வாங்கிட்டு வருவது அப்படின்றது நம்ம வீட்டுல செல்வத்தையும் சுபிக்ஷத்தையும் நிச்சயமாக கொண்டு வரும். இது தவிர நீங்க வெல்லம், அரிசி, தானியங்கள் இதெல்லாமே கூட வாங்க வாங்கலாங்க. உளுந்தம் பருப்பு இதெல்லாமே வாங்கி வடை வந்து பண்ணலாம். வெல்லம் வாங்கிட்டு வந்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக வச்சு வழிபடலாம். இதனால புது அரிசி வீட்டுக்கு வாங்குறதுமே செல்வத்தை பெருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
உங்களால இது எல்லாமே வாங்க முடியாது அப்படின்னா கூட எது உங்களால முடியுமோ அதை வந்து வாங்கிக்கோங்க. பூஜை ரூம்ல நல்லா சுத்தம் பண்ணிட்டு இந்த பொருட்கள் எல்லாமே வச்சு நீங்க அன்னைக்கு வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.